எப்படியும் சீமான் கூட்டணிக்கு வரமாட்டார். நம்ம சேனல்ல அவரை பத்தி பேச தேவையில்லை. ஏன்னா நம்ம சேனல் ஓனர் நடத்தக்கூடிய கட்சியில சீமான் கூட்டணிக்கு வரப்போறதில்லை. ஆகவே நம்ம ஓனர் அவரை பத்தி பேச வேணாம்னு சொல்லிட்டாரு. ஆகவே அவர்கள் பேச மாட்டார்கள். அது எல்லாருக்குமே தெரியும். எப்படியாவது நாம் தமிழர் தன்னுடைய கூட்டணிக்கு வந்துடக்கூடாதான்னு அதிமுக நினைச்சிச்சா இல்லையா? எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை முருகர் மாநாட்டுலனாச்சும் ஏத்திருக்கணும் ஏத்தணும்னு சொல்லி பிஜேபி பேசினாங்களா இல்லையா? முயற்சி செஞ்சாங்களா இல்லையா? ஐயா நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னாங்க? முருகர் மாநாட்டுக்கு சீமானும் வர வாய்ப்புள்ளதுன்னு பேசுனாங்க. அப்படின்னா என்ன? அண்ணன் விஜயை ஒரு போட்டியாளராக கருதக்கூடிய நீங்கள் பதினஞ்சு வருஷமா தேர்தல் அரசியல்ல போட்டியிடக்கூடிய சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் பேச மாட்டீங்க, பேச மறுக்கிறீங்க. ஏன் பயமா? ரெண்டாயிரத்தி பதினாறுல வேணா சீமானா யாரும் கூட்டணி கூப்பிடாம இருந்திருக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் சீமானான கூட்டணி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அண்ணா அப்ப இருந்தே ஒரே கொள்கையில ரொம்ப சரியா இருந்தாங்க. என்னுடைய தத்துவம் என்பது வேறு, மற்ற கட்சியினுடைய தத்துவம் என்பது வேறு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாம் தமிழர் வெல்லுதோ வெல்லலையோ டிசைடிங் ஃபேக்டர், டிசைடிங் அத்தாரிட்டியா இருக்கிறாங்க. நீங்க இந்த மக்களுக்கு என்ன செய்யறீங்க? மக்களுடைய பிரச்சனைக்கு என்ன தீர்வை ஏற்படுத்துறீங்க? என்ன சொல்யூஷன்? அதை பத்தி பேசுறதே இல்ல. அப்ப இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர்களால் பதில் சொல்ல முடியாது. மாறாக இந்த கேள்வியில கேட்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியோ சீமானனையோ நாம ஒரு சரியான போட்டியாளராக கருதிவிடக் கூடாது. இவரை இந்த போட்டிக்குள்ளே, அரசியல் போட்டிக்குள்ளே கொண்டாந்துடக்கூடாது.
இன்று.